அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானுடைய அனுபவத்தையெல்லாம் செய்த பெரியாழ்வார் தம்முடைய பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழியிலே மற்றொரு விலட்சணமான அனுபவத்தை செய்கின்றார். கண்ணபிரான் கன்றுகளையெல்லாம் மேய்த்துவிட்டு மாலை திரும்பி வருகின்ற காலத்திலே திருவாய்ப்பாடியிலே ஏற்பட்ட கோலாகலம், அதாவது அந்த திருவாய்ப்பாடியிலே கண்ணபிரான் பசுக்களை மேய்த்துவிட்டு வருகின்ற காலத்திலே அவன் வருகின்ற அழகு என்ன, அந்த அழகிலே ஈடுபட்ட கோபிகைகள் எப்படியெல்லாம் தங்களுடைய நிலை இழந்தார்கள், அதை எப்படியெல்லாம் தாய்மார்கள் வர்ணித்தார்கள் என்று இவை அத்தனையும் சேர்த்து இந்த நான்காம் திருமொழியிலே அனுபவிக்கின்றார் பெரியாழ்வார். அதிலே மூன்றாம் பாட்டிலே ஒரு கோபிகையினுடைய தாயார் தன்னுடைய பெண் பிள்ளை கண்ணபிரானுடைய அழகைக் கண்டு என்னவானாள் என்பதை அப்படியே தெரிவிக்கிறார். அதாவது இந்த பாசுரம் ஒரு கோபிகையினுடைய தாயார் பாவனையிலே பெரியாழ்வார் அருளி செய்வது என்று கொள்ளலாம்படி அப்படி அமைந்திருக்கிறது. அந்த கன்றுகளையெல்லாம் மேய்த்துவிட்டு மாலை கண்ணன் வருகின்றான். வருகின்ற காலத்திலே அந்த ஆயர் பிள்ளைகளுக்கெல்லாம் அவன்தான் தலைவன் அல்லவா? ஆயினாலே மற்ற கோபாலர்கள் இடைப்பிள்ளைகள் அத்தனை பேரும் கண்ணபிரானுக்கு ஒவ்வொருத்தர் ஓரோரு கைங்கரியத்தை செய்கிறார்களாம். அது அப்படியே பாசுரத்திலே மிக அழகாக காட்டுகின்றார் பெரியாழ்வார்.
கையும் தெரிவில்லும் செண்டு கோலம் மேலாடையும் தோழன்மாறு கொண்டோடா ஒரு கையால் ஒருவன் தன் தோளையூன்னி ஆனிரையினம் மீளக் குறித்த சங்கம்.
வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டான். அருகே நின்னாளின் பெண் நோக்கிக் கண்டான். அது கண்டு ஊரொன்னு உணர்கின்னதே.
கண்ணபிரான் பசுக்களை எல்லாம் மேய்த்து விட்டு வருகின்ற காலத்திலே அவனிடத்திலே இருக்கக்கூடிய அந்த வஸ்துக்கள் உபகரணங்கள் எல்லாவற்றையும் ஓரொரு தோழன்மார்கள் எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்களாம். எவையவை என்ன பாசுரத்திலே என்ன அழகாக காட்டுகின்றார் ஆழ்வார் பாருங்கள். சுரி கையும் தெரிவில்லும் செண்டுகோலும் மேலாடையும் தோழன்மாறு கொண்டோடா. சுரிகா என்னால் மிகவும் சிறிய கத்தி, குருவாள் என்று சொல்லப்படுகின்ற அப்படிப்பட்ட ஒரு சின்ன கத்திக்கு சம்ஸ்கிருதத்திலே சுரிகா என்று பெயர்.
அதைத்தான் தமிழிலே சுரிகை என்கிறார். அதாவது பழங்களை நறுக்கி உண்பதற்கு அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு கத்தி, அல்லது பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் இலை தழைகளை வெட்டுவதற்கு உபயோகப்படுகிற கத்தி என்றும் கொள்ளலாம். அந்த சுரிகை அது ஒன்று. அதற்கு மேலே செண்டுகோல் துரிகையும் தெரிவில்லும் என்றார். தெரிவில் என்றால் உயரத்திலே இருக்கக்கூடிய பழங்களை அடிப்பதற்காக கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற உண்டிவில் என்று மண்ணுருண்டைகளை அந்த வில்லிலே வைத்து அடிப்பார்கள். அது பழத்தை கீழே விழ வைப்பதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு உபகரணம் அது. அது தெரிவில் என்று பெயர். அதற்கு பிறகு செண்டுகோல் என்னால் அந்த பசுக்களை எல்லாம் மேய்ப்பதற்காக கையிலே வைத்திருக்கின்ற சாட்டை போன்ற ஒரு உபகரணம் அது. இன்றைக்கும் நாம் மன்னார்குடியிலே சென்றோமானால் ராஜகோபால சுவாமி அவருடைய திருக்கையிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு வஸ்துவுக்கு, ஆயுதத்திற்கு செண்டுகோல் என்றுதான் பெயர். ஆஹா, சுரிகையும் தெரிவில்லும் செண்டுகோலும், அதற்கு மேலே மேலாடையும் என்று அவர்கள் குளிருமானால் போர்த்தி கொள்வதற்காக ஒரு மேலாடையை அப்படி எடுத்துக்கொண்டு செல்வார்கள். இது அத்தனையும் தோழன்மாறு கொண்டோடா, கண்ணபிரானுடைய வஸ்துக்களாம் இவைகள். இவைகளெல்லாம் கண்ணபிரான் சுமக்க வேண்டுமோ? வேண்டியதில்லை. அவனுக்காக அவனுடைய தோழன்மார்கள் நான் முந்தி நான் முந்தி என்று அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லுகிறார்களாம். அப்பொழுது கண்ணன் என்ன செய்கிறான் என்றால், ஒரு கையால் ஒருவன் தன் தோளையூன்றி என்று வருகின்ற காலத்திலே கண்ணன் தனக்கு மிகவும் நெருங்கிய நண்பன், அப்படிப்பட்ட ஒருத்தனுடைய தோளிலே தன்னுடைய கையை ஊன்றிக்கொண்டு அப்படி நடந்து வருகின்றானாம். வருகின்ற காலத்திலே மற்றொரு கையிலே அவனுக்கு என்ன இருக்கிறது என்றால், கையிலே ஒரு சங்கை வைத்துக் கொண்டிருக்கிறான். எதற்காக அந்த சங்கு என்றால், ஆனிரையினம் மேள குறித்த சங்கம். ஆனிரைகளெல்லாம் அந்த மேய்க்கிற காலத்திலே அவைகளெல்லாம் ஒரு ஒரு இடத்திலே சிதறி இருக்கும். சாயங்காலம் அந்த ஆய்ப்பாடிக்கு திரும்ப வேண்டும் என்றால் அந்த சமயத்திலே அந்த சங்கை எடுத்து ஊதுவான் கண்ணன். அப்படி ஊதினால் அந்த ஒலியை கேட்ட உடனே எல்லா பசுக்களும் அங்கே திரண்டு வந்து விடுமாம். ஆஹா, ஆனிரை இனமெல்லாம் மீளும்படியாக அவைகள் சிதறி இருக்கிற இடத்திலிருந்து ஒன்று சேர்ந்து மறுபடியும் ஊர் திரும்புவதற்காக மீளுகின்ற காலத்திலே ஊதுகின்ற சங்கம் அது. ஆனிரை இனம் மீள குறித்த சங்கம். அந்த சங்கத்தையும் கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனாலும் அப்படி வருகின்ற காலத்திலே கண்ணன் எப்படி இருக்கிறான் என்றால், வாடிய வருகின்ற பிள்ளை வாடிய கண்ணன் என்று சொல்றார். வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் என்று காலை முதல் மாலை வரை அவன் பசுக்களை மேய்த்தான் அல்லவா, அந்த வெயிலிலே கரடுமுரடான கானகத்திலே அப்படி மேய்த்தபடியினாலே கானகமெல்லாம் திரிந்து அவனுடைய கரிய திருமேனி வாடிவிட்டிருக்கிறதாம். அதையும் சொல்லுகின்றாள். இப்படி வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன்.
அவனுடைய மஞ்சளும் மேனியும் வடிவம் கண்டாள் என் பெண் பிள்ளை. இந்த கோபிகை சொல்லுகிறாள், என்னுடைய பெண்ணானவள் அவனுடைய மஞ்சளும் மேனியும் என்கிறாள். மஞ்சளும் மேனியும் என்னால் அவனுடைய மேனியெல்லாம் மஞ்சளாக இருக்கிறது. ஏற்கனவே நாம் அனுபவித்தோம், பற்று மஞ்சள் பூசி என்று கோபிமார்களெல்லாம் அவனுடைய திருமேனியிலே மஞ்சளை பூசி அதை உரைத்து பார்ப்பார்களாம், நிறம் எப்படி இருக்கிறது என்று. ஆயினாலே அவனுடைய திருமேனி மஞ்சளாகத்தான் இருக்கிறது. இதை பார்த்த உடனே நமக்கு இப்படியெல்லாம் பவ்யப்பட்டவனன்றோ என்று நினைக்கிறாள் அந்த கோபிகை. மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள், ஒரு முறை பார்த்தாள். அதற்கு பிறகு அருகே நின்றாள். என்னுடைய பெண் இன்னும் சற்று நெருங்கி சென்று நின்று என்ன பண்ணினாள்? என் பெண்ணானவள் நோக்கி கண்டாள் என்கிறாள். நோக்குதல் என்னால் கருத்துற பார்த்தல், ஏதோ ஒரு அபிப்பிராயத்தோடு, அடடா இவ்வளவு அழகாக இருக்கிறானே, இவனை நாம் மணந்து கொண்டால் எப்படி இருக்கும் என்று நினைத்தாளோ என்னமோ அந்த கோபிகை அருகே நின்றாள். என் பெண் நோக்கி கண்டாள். அது கண்டு இவ்வூர் ஒன்று புணர்க்கின்றது. அதை பார்த்த உடனே இந்த ஊர் ஏதோ கதை கட்டி விட்டது, என்னுடைய பெண்ணுக்கும் அவனுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி இந்த என்னுடைய பெண்ணானவள் அவனிடத்திலே மயங்கி விட்டாள் என்றெல்லாம் ஊர் சொல்லுகிறதே, நான் என்ன செய்வேன்? அந்த கண்ணபிரான் அப்படி மஞ்சளும் மேனியும் வடிவும் கண்டாள், அருகே நின்றாள், என் பெண்ணானவள் நோக்கி கண்டாள். உடனே அது கண்டு இவ்வூர் ஒரு வார்த்தை புணர்க்கின்றது. உடனே என்னுடைய பெண் அவனிடத்திலே மையல் கொண்டு விட்டாள் என்று அவளை பற்றி பேச ஆரம்பித்து விட்டதே என்கிறாளாம் தாயார் இந்த மூன்றாவது பாசுரத்திலே. அடுத்தபடியாக நான்காவது பாசுரம். இந்த நான்காவது பாசுரத்திலே என்ன தெரிவிக்கப்படுகிறது என்றால், உடனே சொல்றா, இந்த கண்ணபிரானை பார்த்த உடனே தோழி என்னுடைய நெஞ்சம் என்னுடைய வசத்திலே இல்லை என்று கோபிகையே சொல்லுவது போல, கீழ்ப்போசரமானது கோபிகையினுடைய தாயார் சொல்லுவது போல அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த பாசுரம், அந்த நான்காவது பாசுரம், அது கோபிகையே சொல்லுவது போல அமைந்திருக்கிறது. கண்ணபிரான் மிக அழகாக அந்த பசுக்களை எல்லாம் மேய்த்து விட்டு வருகின்றான். அந்த வருகின்ற அழகை மறுபடியும் வர்ணிக்கிறார் பெரியாழ்வார்.
முன்னெடுத்தானிரகாத்தபிரான் கோவலனாய்க் குழலூதியூதி கன்னுகள் மேய்த்துத் தன் தோழரோடு கலந்துடன் வருவானைத் தெருவில் கண்டே.
என்னும் இவளை ஒப்பார நங்காய் கண்டறியே நேடி வந்து காணாய் பொன்னொனெல்லா வளகடன்னு துகிலேந்திர உலயம் என்பதமல்லவே.
யார் இவன் கண்ணபிரான் என்றால், குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான் என்று கோவர்த்தனமலை எடுத்து குடையாக பிடித்து இந்த பசுக்களை எல்லாம் காத்தவன் என்றால் நம்ம எல்லாம் ரட்சிக்கின்ற இந்த உயர்ந்த குணத்திலே நான் மயங்கிவிட்டேன் என்கிறாளாம் அந்த இளம் பெண். இவன் நமக்கு இப்படி ஒரு உபகாரத்தை செய்து நம்மை மயக்கி விட்டான். குன்றெடுத்து ஆனிரை காத்த பிரான். அது மட்டுமா, கோவலனாய் குழல் ஊதி ஊதி.
இந்த குழலை ஊத வேண்டும் என்பதற்காகவே இவன் கோவலனாய் வந்தான் என்கிறாளாம். அதாவது குழலை ஊதினான் என்று சொன்னால் போதாதோ, கோவலனாய் குழல் ஊதி என்று சொன்னதுடைய அபிப்பிராயம் என்னன்னா, அந்த குழல் ஊத வேண்டும் என்றால் அது இடைக்குலத்திலே பிறக்க வேண்டும். அந்த இடைக்குலத்திலே பிறந்தால்தான் குழலை அழகாக ஊத முடியும் என்பதனாலே அந்த குழலை ஊத வேண்டும் என்பதற்காகவே அவன் கோவலனாக முதலிலே ஆனான். அப்படி குழல் ஊதி ஊதி கன்றுகள் மேய்த்து தன் தோழரோடு கலந்து உடன் வருவான் என்று கீழ்ப்பாசுரத்திலே சொன்னது போல, அப்படி ஒரு கையால் ஒருவன் தன் தோளை ஊன்றி இடையர்கள் நடுவிலே அவன் அப்படி வருகின்றான். கலந்து உடன் வருவானை தெருவில் கண்டேன். இந்த கோபிகை சொல்லுகிறாள். அப்படி உடன் வருவானை கண்டவுடனே என்ன ஆயிற்று என்றால், என்னுடைய நெஞ்சம் அவனுடைய வசத்திற்கு சென்று விட்டது. என்ன காரணம்? தன்னுடைய தோழியை அழைத்து சொல்லுகிறாளாம். என்ன சொல்லுகிறாள்? என்றும் இவனை ஒப்பாரை நங்காய் கண்டறியேன். ஏடி நங்காய், என்றும் இவனை ஒப்பாரை நான் கண்டறியேன். இவனுக்கு சமமானவர்கள் உலகத்திலே ஒருவரும் கிடையாது. இப்படி அழகு, என்ன அழகாக இவன் குழல் ஊதுகிறான், என்ன அழகாக இடையர்களை எல்லாம் ரட்சிக்கிறான். இப்படிப்பட்டவனைப் போல உலகத்திலே இனிமேல் ஒருவனை நாம் பார்க்கவே முடியாது. அவனுடைய அழகிலே நான் மயங்கி விட்டேன். நீயும் ஏடி, நீயும் வந்து காணாய், நீயும் வந்து பார். வந்து பார்த்தால் என்ன எனக்கு ஆயிற்று என்று நீயும் தெரிந்து கொள்ள நாளா. என்ன ஆயிற்று உனக்கு என்று கேட்கிறாள் தோழி. உடனே சொல்லுகிறாள், ஒன்று நில்லா வளைகழன்று என்று அவனை பார்த்து அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அழகிலே மயங்கினபடியினாலே, ஏக்கத்தினாலே எனக்கு உடல் இளைத்தது. உடல் இளைத்தபடியினாலே என்னுடைய கையிலே இருக்கக்கூடிய வளையம் கழன்றது. கடைசியில துகிலேந்து இளமுலையும் என் வசம் அல்லவே என்று என்னுடைய உடலும் கூட என் வசமில்லாமல் அப்படியே சரிந்து விழுந்து விட்டது. நான் என்ன செய்வேன் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். இதே போன்ற அனுபவம் இன்னும் செல்லுகிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும்.